இந்த காலத்தில் மார்க்க அழைப்பாளர்கள் மத்தியில் பரவக்கூடிய ஒரு கேன்சர் நோய் போல ஒரு விஷயந்தான் மறுப்பு கலாச்சாரம். எதுக்கெத்தாலும் மறுப்பு கொடுக்குறது. அவர் இருபது வருஷம் இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் தாவா ஃபீல்டில் இருப்பார், சலஃபியாவை எடுத்து வைப்பார், சத்தியத்தை பாதையில் பயணி நிறைய புத்தகங்கள் எழுதியிருப்பார், நிறைய பயான்கள் நிகழ்ச்சிகளில் கலந்துருப்பார், உம்மத்தில் ஒரு சீர்திருத்தத்தை ஏற்படுத்தியிருப்பார். அவர் ஏதாவது ஒரு இடத்துல பிழை விட்டிருப்பார். அந்த பிழையை எடுத்து கொண்டு வந்து அதை யூடியூப்பில் வீடியோவாக போட்டு அவருடைய பேரை வந்து மோசப்படுத்துவது, அவருக்கு எதிராக மறுப்புகள் எழுதுவது, இது அல்ல மன்ஹஜு சலஃப். சரிங்களா? மாறாக அந்த பிழையை எப்படி திருத்தணும் என்பதற்கான வழிமுறை இருக்கிறது. பணிவாகவும் பண்பாகவும் அதை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைக்கி தாவா காலத்தில் சத்தியத்தை பேசக்கூடியவங்க கூட என்ன செய்கிறாங்கன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் மறுப்பு கொடுத்துக்கிறது. அவர் செய்த அந்த ஒரு பிழைக்காக மறுப்பு கொடுக்கணும், தெளிவு கொடுக்கணும் தான். அதுக்குன்னு ஒரு அழகிய வழிமுறை இருக்குது சகோதரர்களே. காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையில் மறுப்பு கொடுக்கப்படக்கூடாது. மாறாக குரான் சொன்ன ஆதாரத்தின் அடிப்படையில் கொடுக்கப்பட வேண்டும்.